அஸ்ஸலாமு அலைக்கும். இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் அல்லாஹ்வை முழுமையான உண்மையான நம்பிக்கையுடன் நம்பினால் அவர் உங்களுக்கு பறவைகளுக்கு உணவு அளிப்பது போலவே உணவு அளிப்பார். பறவை காலையில் காலியான வயிற்றுடன் வெளியே சென்று மாலையில் வயிறு நிரம்பிய நிலையில் திரும்புகிறது. இந்த ஹதீஸில் நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். ஒன்று, முயற்சி செய்யாமல் எதுவும் கிடைக்காது. பறவை தன் கூண்டிலேயே அமர்ந்து கொண்டிருக்கவில்லை. அது சோம்பேறியாக இருக்கவில்லை. சிலர் சொல்கிறார்கள், அல்லாஹ் பறவைக்கு அளிப்பது போல எனக்கும் அளிப்பான் என்று. ஆனால் அவர்கள் இந்த ஹதீஸில் உள்ள ஒரு முக்கியமான புள்ளியை தவறவிடுகிறார்கள். பறவை அதன் கூண்டில் உட்கார்ந்தே இருந்ததா? அது பறக்கவில்லையா? அது எதுவும் செய்யவில்லையா? நீங்கள் காலை நேரத்தில் பறவைகளை பாருங்கள். அவை உங்களை எழுப்பும் அளவுக்கு சத்தமிடும். அது காலையிலேயே எழுந்து விடுகிறது. உணவைத் தேடி வெளியே பறக்கிறது. விடாமல் முயற்சி செய்கிறது. பாடம்: இறை நம்பிக்கை, தவக்குல் என்பது சும்மா அமர்ந்திருப்பது அல்ல. நம்மால் முடிந்த முழு முயற்சியை செய்துவிட்டு பலனை இறைவனிடம் விட்டுவிடுவதே ஆகும். சகோதரர் சகோதரிகளே, இந்த வார்த்தையை கவனமாக கேட்டு மனதில் பதியுங்கள். ஃபஜ்ர் தொழுகைக்காக நான் எப்படி எழுவது என்று சொல்லாதீர்கள். அது ஒரு தேர்வே. நான் உங்களுக்கு ஒரு மில்லியன் பணம் தருவதாக சொன்னால் அப்போ அந்த தேர்வு எல்லாம் போய்விடும். நீங்கள் கண்டிப்பாக எழுந்திருப்பீர்கள். ஏன்? நீங்கள் ஏதோ ஒன்றை விரும்புகிறீர்கள். உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. கடைசியாக ஒரு விஷயம். பணம், பொருளாதாரம் பற்றி நிபுணர்களாக உள்ள சிலர் அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் இல்லாவிட்டாலும் தவக்குலின் சில அர்த்தங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இதை இந்த உலகத்திலேயே நிறுத்திவிடுகிறார்கள். அதற்கு அப்பால் எதுவும் இல்லை என்று நினைக்கிறார்கள். ஒரு நபர், கிறிஸ்தவர், புரூக்ளின் பிளான்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் சிஇஓ சொல்கிறார், வெல்த் மைண்ட்செட் என்றால் இந்த பிரபஞ்சம் நிறைவானது என்று நம்புவது. நாம் அந்த வார்த்தையை இப்படி மாற்றிக்கொள்ளலாம். அல்லாவின் அரசாங்கம், கஜானா ஒருபோதும் காலியாகாது. அவர் எப்போதும் அளிப்பவன். அவர் மேலும் சொல்கிறார், உங்கள் திறன் எல்லையற்றது. இதையே நபி கூறினார்கள். அல்லாவின் உதவியை நாடுங்கள். வெற்றியை விரும்புபவர்கள் சோம்பேறித்தனத்தை தூக்கியெறிந்துவிட்டு செயல்படுவார்கள். மனநிலைதான் முக்கியம், மைண்ட்செட். உலகில் இரண்டு வகையான மனிதர்கள் உள்ளனர். குறுகிய மனநிலை, ஸ்கேர்சிட்டி. விரிந்த மனநிலை, abundance. Scarcity mindset versus abundance mindset. Scarcity mindset என்றால் எனக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் போதாது, இது போய்விடும், நான் இழந்து விடுவேன் என்ற பயம். ஆனால் அபண்டன்ஸ் மைண்ட்செட் என்றால் என்ன நடந்தாலும் அல்லாஹ் பார்த்துக் கொள்வான், எனக்கு தேவைப்படும் நேரத்தில் கிடைக்கும். இவர்கள் பணக்காரர்கள் என்பதாலல்ல, அவர்கள் மனநிலையே அப்படியானது. நபி நமக்குள் விதைத்த மனநிலை. நபி கூறினார்கள், உங்கள் தலைக்கு மேலே ஒரு கூரை இருந்தால், உடுக்க உடைகள் இருந்தால், உண்ண உணவு இருந்தால், நீங்கள் பாதுகாப்பாக இருந்தால், நீங்கள் இந்த உலகத்தையே கட்டுப்படுத்துகிறீர்கள். இது பணம் பற்றிய விஷயம் அல்ல, இது மனநிலை, மைண்ட் செட். நான் சிலரை பார்த்திருக்கிறேன், மில்லியன் கணக்கில் பணம் இருக்கிறது, ஆனால் அதிக பணம் அதிக பயம், அதிக போட்டி. சிலர் மனநோய்க்கு கூட போய்விடுகிறார்கள். சிலர் கோடிகள் வைத்துக் கொண்டு கஞ்சத்தனம், சுயநலம், ஒரு காசு கூட செலவு செய்ய மாட்டார்கள். ஏன்? நாளை என்ன ஆகுமோ என்ற பயம். கடைசியாக ஒரு உண்மை சம்பவம். சிலர் வெளியில் பார்த்தால் மிக பக்திமான்கள் போல இருப்பார்கள், உலகத்தை விட்டுவிட்டவர்கள் போல தோற்றமளிப்பார்கள். பதினைந்து வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம். ஒரு வீட்டு ஏலத்தில் நான் இருந்தேன். அங்கே இரண்டு பேர், மிக எளிமையான உடை, மிக புனிதமான தோற்றம், துஆ செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஏலம் ஆரம்பித்ததும் அவர்கள் இருவரும் மிருகங்கள் போல மாறினார்கள். ஒருவரை ஒருவர் கொல்லப் போவது போல அவர்கள் ஒருவரை ஒருவர் சபிக்க ஆரம்பித்தார்கள். ஆங்கிலமும் அவர்களுடைய மொழியும் கலந்த சப்தங்கள். ஒருவர் கைமுட்டி இறுக்கி அடிக்க வருமளவுக்கு சென்றார். நான் சொன்னேன், சகோதரா, அமைதியாக இருங்கள். இது ஒரு வீடுதான், இன்னொரு வீடு கிடைக்கும். அவர்கள் அடிக்கப் போகும் அளவுக்கு வந்தார்கள். என்ன நடந்தது சகோதரர்களே? சிலர் நடிப்பவர்கள், சிலர் உண்மையானவர்கள். உண்மையானவர்கள்தான் இன்ஷா அல்லாஹ் ஜன்னத்தை அடைவார்கள்.